රෑ ගමන් එපා දිස්ත්‍රික් ලේකම් කියයි என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. நுவரெலியாவுக்கு இரவு பயணங்கள் வேண்டாம் என்பதாக மாவட்ட செயலாளர் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நுவரெலியா கண்டி வீதியில் பயணிப்பது ஆபத்தானது, நுவரெலியா மாவட்ட செயலாளர் அறிவிப்பு என்பதாக வீரகேசரி பத்திரிகை கூறுகிறது. நுவரெலியா ரம்படை வழியாக செல்லும் கண்டி வீதியை இரவு வேளைகளில் பயன்படுத்துவது மிகவும் ஆபத்தானது என நுவரெலியா மாவட்ட செயலாளர் துஷாரி தென்னக்கோன் நேற்று முன்தினம் இரவு விடுத்துள்ள விசேட அறிவிப்பில் தெரிவித்திருக்கின்றார். தற்போது நுவரெலியா மாவட்டத்தில் நிலைவரும் சீரற்ற வானிலையால் தொடர்ந்தும் மழை பெய்து வருகிறது. இதனால் பல இடங்களில் மண்மேடு கற்பாறைகள் சரிந்து விடுவதற்கு அறிகுறியாக பல அபாயகரமான வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளன. இதனால் நுவரெலியா கண்டி வீதியில் இரவு நேரங்களில் பயணிக்கும் சாரதிகள் மிகவும் அவதானத்தோடு வாகனங்களை செலுத்துமாறு மாவட்ட செயலாளர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அதேவேளை நுவரெலியாவுக்குள் பிரவேசிக்கும் எந்த ஒரு வீதியிலும் இரவு வேளையில் வாகனங்களில் பயணிக்க வேண்டாம் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்திருப்பதாக அந்த செய்திகள் தொடர்வதை காலம். நுவரெலியாவுக்கு செல்லலாம், ஆனால் நீங்கள் அந்த வீதிகளை நுவரெலியா கண்டி வீதி உள்ள நுவரெலியாவுக்கு நுழையும் வீதிகளை இரவு நேரத்தில் பயன்படுத்தக்கூடாது, அது ஆபத்தானது என்பதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்ற. நுவரெலியாவுக்கு செல்ல எத்தனித்திருக்கின்றவர்கள் இரவு வேளைகளில் நீங்கள் பயணிப்பதை தவிர்த்துக் கொள்வது சிறந்த விடயமாக இருக்கும் என்பதை நாங்கள் இந்த செய்தி ஊடாக அறிய தருகின்றோம். அடுத்து இன்னும் ஒரு தகவலும் இருக்கிறது. இன்றைய தினம் ஹட்டன் நோட்டம் பிரிட்ஜ் பிரதான வீதி ஊடான போக்குவரத்து இன்று முதல் வழமைக்கு என்பதாக வீரகேசரி பத்திரிகை சொல்கிறது. ஹட்டன் நோட்டம் பிரிட்ஜ் பிரதான சாலையின் காசல்ட்ரி பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டிருந்த பாலம் இடிந்து விழுந்ததால் தடைபட்டிருந்த போக்குவரத்து இன்று சனிக்கிழமை முதல் இயல்பு நிலைக்கு திரும்பும் என்று நோரோட் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். குறித்த பாலத்தில் உள்ள இணைப்புகள் ஏற்கனவே பழுதாகியிருந்த நிலையில் சமீபத்தில் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக அந்த பாலம் கடந்த 29ஆம் தேதி இடிந்து விழுந்திருக்கிறது. இதனால் அன்று முதல் குறித்த வீதியில் போக்குவரத்து முற்றிலுமாக தடைப்பட்டது. அதன் பின்னர் பல்லேகலை இலங்கை இராணுவத்தின் 31வது இராணுவ பொறியியலாளர் படைப்பிரிவு அதிகாரிகள் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பொறியியல் பிரிவுடன் இணைந்து 15 மீட்டர் நீளமுள்ள புதிய இரும்பு பாலத்தை பொருத்தும் பணிகளை முன்னெடுத்திருந்தன. மேற்படி பாலத்தின் அனைத்து பணிகளும் முடிவடைந்த நிலையில் இன்று முதல் போக்குவரத்துக்காக வீதி திறக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிற. ஹட்டன் நோட்டன் பிரிட்ஜ் பிரதான வீதி சேதமடைந்த பாலம் இப்போது புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு புதிய பாலம் பொருத்தப்பட்டு வீதியினுடைய போக்குவரத்து இன்று முதல் வழமைக்கு திரும்புவதாக அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.